பெருமதிப்பிற்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரின் குடும்பத்தார்கள், நபி தோழர்கள் மற்றும் இங்கு குழுமி இருக்கும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. நான் உங்கள் முன் பேச எடுத்திருக்கும் தலைப்பு, பாதிக்கப்பட்டவனின் பிரார்த்தனையை அஞ்சிக் கொள்ளுங்கள். இறைவன் மனிதர்களை படைத்து அந்த மனிதன் சுமூகமாக வாழக்கூடிய வழிநெறிகளை தன்னுடைய வேதத்தின் மூலமாகவும் தன்னுடைய தூதரின் வாயிலாகவும் இறைவன் சட்டமாக இயற்றி தந்திருக்கிறான். இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளும் மனுஷங்களுக்கு செய்ய வேண்டிய உரிமைகளை குறித்தும் அதுல தெளிவுபடுத்தியிருக்கிறான். ஒரு மனிதன் மற்ற மனிதன் மீது அவதூறு சொல்லக்கூடாது, பொய் சாட்சி சொல்லக்கூடாது, அடுத்தவங்களுடைய பொருளை சுரண்டக்கூடாது, அவனுடைய கண்ணியத்தில் அவனுடைய மானத்தில் எந்த ஒரு அநீதி இழைக்க கூடாது என்றெல்லாம் இறைவனும் இறை தூதரும் நமக்கு எச்சரிக்கை செய்யறாங்க. ஆனா அல்லாஹ்வை மறந்து உலக மோகத்துல வாழக்கூடிய பல மனுஷங்க சக மனிதனுக்கு அநீதி இழைக்கும் விஷயத்துல சர்வ சாதாரணமா செஞ்சு விடுகிறாங்க. அந்தஸ்து, தன்னை தவிர மத்தவங்க மட்டமானவங்க என்ற நிலை, இது போன்ற விஷயங்களால இந்த அநீதி இழைக்கும் செயலை சர்வ சாதாரணமா செஞ்சு விடுகிறாங்க. ஆனா இதனுடைய விபரீதம் தெரிஞ்சா எந்த ஒரு மனுஷனும் சக மனிதனுக்கு அநீதி இழைக்க மாட்டான். இறை தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பாதிக்கப்பட்டவனின் பிரார்த்தனையை அஞ்சிக் கொள்ளுங்கள். ஏனெனில் அவன் இறைவனிடத்துல தன்னுடைய பாதிப்பை சொல்லி கையேந்தும் போது அவனுக்கும் அந்த துவாவுக்கும் இடையில எந்த ஒரு திரையும் இல்லை. நூல் புகாரி ஹதீஸ் 2448. பத்தினி பெண்களின் நடத்தை குறித்து வாய் கூசாம அவதூறு கூறுறது, அடுத்தவங்களுடைய பொருளையும் சொத்துக்களையும் அநியாயமா அபகரிக்கிறது, அடுத்தவங்க மீது எந்த ஒரு அச்சமும் இல்லாம வீண் பழி போடுறது, இது போன்ற விஷயங்கள் முஸ்லிம்களிடத்துல சர்வ சாதாரணமா நடந்து கொண்டிருக்கிறது. அவங்க மேற்கண்ட ஹதீஸ மறுபடியும் திரும்ப தங்கள் மனதை நினைவுபடுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அநீதி இழைப்பதிலிருந்து தவிர்ந்து கொள்ளுங்கள். ஏன்னா அநீதியானது நாளை மறுமையில் பல இருள்களாக காட்சி தரும். நூல் முஸ்லிம் 5034. மறுமையின் இருள் என்பது நம்மளால மீளவே முடியாத அளவுக்கு படும் பயங்கரமான இழிவு தரும் இருளாகும். அந்த இழிவிலிருந்தும் இருளிலிருந்தும் நம்ம தப்பிக்க வேண்டுமானால் அடுத்தவங்களுக்கு அநீதி இழைப்பதிலிருந்து தவிர்ந்து இருக்க கடமைப்பட்டிருக்கிறோம். மேலும் நம்ம அடுத்தவங்களுக்கு இருக்கிற அநீதியின் காரணமாக அதுவே நம்மை மறுமையில் அதல பாதாளத்துல வீசி எறிந்து நரகத்துல விழுந்து விடுவதற்கு காரணமாக அமைந்துவிடும். எனவே சக மனுஷங்களிடம் நடந்து கொள்ளக்கூடிய விஷயத்துல மிகுந்த எச்சரிக்கை உணர்வோடு வாழ வேண்டும். நாளை ஒருவன் தன் சகோதரனுக்கு அவனது மானத்திலோ மானத்திலோ வேறு பணம் சொத்து போன்ற விஷயத்திலோ அநீதி இழைத்திருந்தால் பரிகாரம் காணப்படாமல் இருக்கும்ல, அவன் அவனிடமிருந்து இன்றே மன்னிப்பு பெற்றுக் கொள்ளட்டும். தீனாரோ திர்ஹமோ பொற்காசுகளோ வெள்ளிக்காசுகளோ பயன் தரும் வாய்ப்பில்லாத நிலை ஏற்படும் மறுமை நாள் வருவதற்கு முன்னால் மன்னிப்பு பெற்றுக் கொள்ளட்டும். நாளை மறுமையில் அநீதி இழைத்தவங்க படும் அவல நிலை இச்செய்தி நமக்கு படம் பிடிச்சு காட்டுகின்றது. அநீதி இழைத்தவங்க இந்த உலகத்துல தன்னால பாதிக்கப்பட்டவங்களுடைய கணக்கை தீர்த்து கொள்ளவில்லை, ஆனால் நாளை மறுமையில் அவங்க செய்த நன்மையை வாங்கி கொண்டு பாதிக்கப்பட்டவங்க கணக்கை தீர்த்து கொள்வாங்க. அநியாயக்காரனின் நன்மைகள் முடிந்து விட்டால் பாதிக்கப்பட்டவர்கள் தன்னுடைய தீமையை அவனுடைய தலையில் சுமத்தி கணக்கு தீர்த்து கொள்வார்கள். ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, பெரியோர்களே, அடுத்தவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவது அல்லாஹ்வுக்கு அதிகமா கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய செயல் என்பதை கவனத்துல கொண்டு அநியாயம் செய்வதிலிருந்து முற்றிலும் விலகி இருந்து அல்லாஹ்வின் விருப்பத்திற்குரிய அடியாரும் ஆவோமாக என்று கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.